வணக்கம் நண்பர்களே. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற அரிசி அப்புறம் வெல்லம் வைத்து அரிசி லட்டு செய்வது எப்படி? இதை வந்து அரிசி உருண்டைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள், அதாவது அரை கிலோ அரிசி, அதே மாதிரி ஒரு நானூறு கிராம் வெல்லம், அதே மாதிரி ஒரு ரெண்டு பாக்கெட் நெய், அதுக்கு தேவையான முந்திரி பருப்பு, திராட்சை, இவை தான் தேவையான பொருட்கள். ஒரு சிம்பிளான இனிப்பு எப்படி செய்வது என்று பார்ப்போம் வாங்க. அரிசி உருண்டை செய்கிறதுக்கு இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். இப்போ அடைச்சிட்டு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போது என்ன பண்ணுறோம்னா அரிசி கொட்டிக்கிறோம். அரிசி கொட்டிக்கிறோம். இப்போ அப்படியே வறுக்கிறோம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கிறோம். அதுதான் முதல் வேலை.
வடச்சட்டி சுடுதுங்க.
நல்லா வறுத்துக்கிறோம். சூப்பராக பொன்னிறமாக ஆகணும். அதனால தான் நம்ம விறகடுப்பை சூஸ் பண்ணிக்கிறோம். விறகடுப்பில் வறுக்கும்போது நல்லா மணமாக இருக்கும். இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகணும். இந்த அரிசி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இன்னும் நல்லா வறுபடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பொன்னிறமாயிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வறுத்தோம்னா போதும். வறுத்து ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கலாம். இதுதான் முதல் ப்ராசஸ்ஸு. இந்த அரிசி உருண்டை என்னும் அரிசி லட்டு செய்கிறதுக்கு முதல் வேலை இதுதான். இதை நல்லபடியாக வறுத்துட்டோம்னாவே நம்மளுக்கு வந்து அந்த இனிப்பு பதார்த்தம் ரெடியான மாதிரி. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி கலரில் நம்ம வறுத்து இனி வந்து ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், வறுத்தாச்சு. இனி வந்து இறக்கி வச்சுக்கலாம். ஆறட்டும், இறக்கி வச்சுக்கலாம், ஆறட்டும். அப்புறம் மிக்சியில் அரைச்சி பவுடர் பண்ணிக்கலாம். அரிசி வந்து ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டுக்கலாம். பாருங்கள் நண்பர்களே, இது வந்து ரொம்ப சிம்பிளான இனிப்பு பண்டம் தான். நீங்கள் உன்னிப்பாக பாருங்கள் என்னென்ன ஸ்டெப்புன்னு. உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அரிசி பண்டங்கிறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கும் நல்லது, ஹெல்தி. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் நண்பர்களே, அரிசி மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வெல்லத்தை உடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் நண்பர்களே, இப்போ வெல்லத்தை வந்து கட்டியிலிருந்து உடச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தூள் தூளாக ஆக்கிக்கிறோம். அப்போ தான் நாம் வந்து பாவு காய்ச்சும் போது ஈஸியாக இருக்கும். கட்டியாக இருக்கும்போது கரையிறதுக்கு லேட்டாகும். இப்படி துகளாக உடச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக கரைஞ்சிரும். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு அடுத்து வந்து இப்போ வந்து நெய்யை வந்து உருக்கிட்டு அதில் வந்து முந்திரி பருப்பை வறுத்துக்கிறோம். முந்திரி பருப்பு திராட்சை போட்டு எடுத்துக்கிறோம். பாருங்கள், நம்ம எல்லாம் விறகடுப்புலேயே செய்கிறோம், அதனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ம் இப்போ வந்து நெய் ரெடி ஆயிடுச்சு. போட்டுக்கலாம் முந்திரி பருப்பி, முந்திரி பருப்பு திராட்சையும் போட்டுக்கலாம். ம் வறுத்துக்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு உப்பி வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுக்கிறோம், தனியாக வச்சுக்கிறோம். அடுத்தது நம்ம வந்து சர்க்கரை பாவு காய்ச்சலாம். இப்போ அரைச்சிட்டு வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம், வெல்லத்தை கொட்டிக்கலாம். இப்போ நீங்கள் இதை நான் வந்து கரும்பு வெல்லத்தில் வந்து ட்ரை பண்ணுறேன். நீங்கள் பனை வெல்லம் கிடச்சா கூட அதில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்தியானது. இப்போ நான் வந்து வந்து சொல்ல மறந்துட்டேன், இந்த செய்முறையில் வந்து இந்த உருண்டைக்கு வந்து தேங்காயும் கொஞ்சம் சேர்த்தி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அதை வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரை பாவு ரெடி ஆகட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு சர்க்கரை பாவு கரைஞ்சிருச்சு. அப்படியே முழுசாக கரையணும். கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஆ வெல்லம் வந்து ரெடி ஆயிடுச்சு, நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நாம் வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். போட்டு அல்வா கிண்டுற மாதிரி கிண்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே அல்வா கிண்டுற மாதிரி கிண்டணும். போட்டுக்கலாம்.
பாருங்கள், அரிசி மாவு போட்டு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது இப்போ நெய், அப்புறம் வந்து திராட்சை, முந்திரி பருப்பு போடுறோம். இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். தேங்காய் பூ போட்டுக்கலாம். நல்லா வந்து நல்லா கெட்டி பதத்துக்கு ஆகிற மாதிரி ஹீட் பண்ணிக்கிறோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். உருண்டை பிடி உருண்டை நல்லா திரண்டு வரும். ஒன்றும் இல்லை, நம்ம அல்வா கிண்டுற மாதிரி கிண்டிக்கிறோம். அப்புறம் அதுக்கப்புறம் ஆட்டுன்னு உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. இனி வந்து இறக்கலாம். இறக்கும்போது நல்லா அந்த பாவு வந்து அப்படியே அரிசி மாவோட நல்லா ஒட்டும்போது நல்லா கட்டியாயிரும். இறக்கலாம். இறக்கி இங்கே வச்சிடலாம். ஆட்டும் ஆட்டும் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், பயங்கர ஹீட்டாக இருக்கும். பிடிச்சி பிடிச்சி சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சி வச்சுக்கலாம். ரைட், ஏன்னா சூடு குறைஞ்சிருச்சுன்னா அப்புறம் அந்த வெல்லம் வந்து கட்டி பிடிச்சி போயிடும். அதனால் சின்ன சின்ன உருண்டையை செஞ்சுக்கலாம். இது வந்து குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு கொடுங்க. ஒன்றுமே இல்லை, அரிசி மாவு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேங்காய், முந்திரி பருப்பு, திராட்சை, அப்புறம் நெய். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இவ்வளோ தான். பாருங்கள், சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சிக்கலாம். ரைட்டு, கொஞ்ச நேரம் ஆறுச்சுன்னா இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டை ரெண்டு உருண்டையும் சேர்த்தி நண்பர்களே இந்த மாதிரி நல்லா லட்டு மாதிரி பிடிச்சாச்சு. இப்போ வந்து கடைசி உருண்டை வைக்க போகிறாங்க. பாருங்கள் நண்பர்களே, இதுதான் வந்து ஒரிஜினல் அரிசி லட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் உங்கள் குழந்தைக்கு செஞ்சு பா கொடுத்து பாருங்கள் எப்படி இதுன்னு. டேஸ்ட்டு டேஸ்ட்டு மிக அருமையாக இருக்கும். அதனால் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கீழே மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் நம்ம சேனலை மேலும் மேலும் வலுப்படுத்தும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.